நமஸ்காரம். இன்னையோட proverb, the rarest of all human qualities is consistency. ரொம்ப உண்மைங்க, ரொம்ப உண்மை. ஸோ ஹியூமன் குவாலிட்டிஸ் அப்படின்னாலே நிறைய இருக்குது. பொறுமை, அப்புறம் வந்து நிதானம், அப்புறம் யோசித்து நிதானமாக செயல்படுத்துறது, அப்புறம் அமைதியாக இருக்கிறது, என்ன கோவப்படுறது, இந்த மாதிரி நிறைய குவாலிட்டிஸ் இருக்குது. ஓகேவா? சந்தோஷம், இப்போ நிறைய பேரை சந்தோஷப்படுத்துறது, இந்த மாதிரி நிறைய ஹியூமன் குவாலிட்டிஸ் இருக்குது. அண்ட் அபவ் ஆல் ரேரஸ்ட் அப்படின்னா கன்சிஸ்டன்சி அப்படின்னு சொல்கிறான். கன்சிஸ்டன்சி அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா, கொஞ்சம் நீங்கள் இப்போ நிறைய பேர் பெரியவாள்லாம் சொல்லியிருக்கா இல்லையா, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. எஸ், விடாமுயற்சியாக நம்ம எதையும் நம்ம பண்ணுறோம். சரி, விடாமுயற்சியாக நம்ம பண்ணும்போது வெற்றி கண்டிப்பாக உண்டு அப்படிங்கிறோம், ரைஸ். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி சீக்ரெட் இருக்குது. அது நாங்கள் இந்த பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணுறவா அதை பண்ணுவோம் நாங்கள். அப்போ கண்டிப்பாக அது வெற்றி. விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிறா, அதுவும் கரெக்ட். எப்போ இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நீங்கள் யூஸ் பண்ணேன்னா எஸ், விதியை மதியால் வெல்லலாம். ஒன்றொன்னா நம்ம யோஜனை பண்ணி பாருங்கோ. நம்ம வந்து விடாமுயற்சியாக இப்போ நம்ம டெய்லி கடவுளை வேண்டிக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம், என்ன எல்லாம் பண்ணுறோம். ஆனால் சில நேரங்களில் நமக்கு கொஞ்சம் ஏதாவது ஒரு அகெயின்ஸ்டாக வந்ததோ, இல்லைன்னா நமக்கு சார்ந்தமாக வரல அப்படி, நமக்கு ஃபேவரபுளாக ஒன்றுமே வரல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம், உடனே கோவப்படுறோம். நான் இனிமேல் உன்னை பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன், நீ அப்படிதான் அப்படின்னு. கடவுளாக இருக்கட்டும் மனுஷாலாக இருக்கட்டும் எல்லாரையுமே நம்ம அப்படி தான் பேசியிருக்கோம். பட் இந்த கன்சிஸ்டன்சியோடு நம்ம இருந்தோம்னா கடவுள் அப்படியே அப்படியே நம்மளை ஆலிங்கனம் பண்ணிப்பார். எப்படி கொஞ்சம் யோஜனை பண்ணி பாருங்க. கன்சிஸ்டன்சி அப்படின்னா நீ என்ன பண்ணினாலும் நான் உன்னை விட மாட்டேன், பிடிச்சிட்டே இருப்பேன், காலை கெட்டியாக பிடிச்சிப்பேன். அதான் கன்சிஸ்டன்சி. நான் எனக்கு தெரிஞ்சது உன் காலை பிடிக்கிறது தான், நான் விட மாட்டேன். நீ என்னை தள்ளினாலும் சரி, குத்தினாலும் சரி, என்ன வேணால் நீ பண்ணிக்கோ, பட் உன் காலை நான் கெட்டியாக பிடிப்பேன், அதை நான் விட்டுற மாட்டேன். கன்சிஸ்டன்சி, அந்த ஒரு நம்பிக்கை. ஓகே, சரி. இன்னொரு விதத்தில் நீங்கள் பார்த்தேன்னா கன்சிஸ்டன்ஸாக நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து கலோக்கியலாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு பிடிச்சமான விஷயங்கள் தான் நம்ம எப்படியாவது வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு விடாமுயற்சியாக நம்ம இது இல்லைன்னா அடுத்தது, இதுக்கு இல்லைன்னா அடுத்தது அப்படின்னு நம்ம ஒரு இஷ்டமான விஷயத்துல தான் நம்ம திருப்பி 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 முயற்சி பண்ணிகிட்டே இருப்போம். சில விஷயங்களை திருத்தி திருத்தி பண்ணிப்போம். இப்போது நான் என்ன சொல்கிறேன், இந்த பிளாட்ஃபார்ம் கத்துண்டே பிரயோகம் பண்ணினேன்னா கண்டிப்பாக வெற்றி.
விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. எஸ், ஏன் இந்த பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு இஷ்டமான விஷயங்களை வந்து நீங்கள் திருப்பி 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 முயற்சி பண்ணிகிட்டே இருக்கு. அந்த இஷ்டமான முயற்சி வந்து உங்களோடதா அப்படின்னு நாங்கள் மேனிஃபெஸ்டேஷன் நாங்கள் பண்ணோம். அப்போ என்னோடதாக இருந்தால், எனக்காக இருந்தால் கண்டிப்பாக அதை நான் முயற்சி எப்படியாவது பண்ணி நான் வெற்றி ஆயிடுவேன். இதுதாங்க சாராம்ஸ். இந்த பிளாட்ஃபார்ம் கற்றுக்கிறதுனால என்ன ஆகும்னா, பிரயோகம் பண்ணுறதுனால அந்த விஷயம், நீ முயற்சி இருக்கக்கூடிய விஷயம் உன்னோடதா அப்படிங்கிறத தெரிஞ்சிடும். இதுதாங்க மெயின். இதை நம்ம தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா எப்பேற்பட்ட விஷயங்களானா கூட அப்படியே ரஸ்கத்துங்கிற மாதிரி நம்ம பண்ணிடலாம். நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணி தான் பாருங்க. இப்போ ஒரு சில விஷயங்கள், சில குழந்தைகளை வியாபாரம்லாம் பண்ணுறவாளெல்லாம் பார்த்தேன்னா ரொம்ப அக்ரஸிவாக இருப்பாள். எப்படியாவது அந்த வியாபாரத்தை விற்கணும் அப்படின்னு. அதுக்கு ஒரு ரெண்டு காரணம் இருக்கலாம். ஒன்று, அன்னைக்கு அந்த வியாபாரம் பண்ணி அந்த பைசா வந்தால் தான் அடுப்பு எரியும் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் சில பேர் இருப்பாள். சில பேர் எப்படியாவது நம்ம நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் அதாவது அக்ரஸிவாக இருப்பாள். வாங்கிக்கோங்க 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 சார் வாங்கிக்கோங்க சார் அப்படின்னு. அப்போ இந்த வாங்கிக்கோங்க சார் வாங்கிக்கோங்க சார், இந்த அதாவது என்ன சொல்கிறது, அவளோட அந்த இது தாங்காமல் சரி வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சில பேர் வாங்கிப்பா. ஸோ இந்த கன்சிஸ்டன்சியாக நம்ம எல்லா விஷயத்துலேயும் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கான விஷயமா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டு நம்ம பண்ணினோன்னா கண்டிப்பாக அது வெற்றி. விதியை மதியால் வெல்லலாம். எஸ், அப்போ இதுதான் உனக்கு அப்படின்னு நீங்க கண்டுபிடிச்சிட்டே அப்படின்னா எஸ், அது இல்லைங்கும் போது கூட எப்படியாவது ஆக்கிடலாம். இம்பாசிபிளும் பாசிபிளாக ஆக்கிடலாம். இந்த பிளாட்ஃபார்மை நீங்கள் பிரயோகம் பண்ணியே ஆகணும். பண்ணினால் இந்த ட்ரிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிடும். நீங்கள் ஈஸியாக அதை ஹேண்டில் பண்ணிடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்க, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my message is informative, try to share among your contacts. Bye.